பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுகிறது. அதை நாம சுருக்கமாக பார்க்கலாம். ஆதியாகமத்தில் அவர் சகலத்தையும் படைத்த சிருஷ்டிகர் மற்றும் ஸ்திரீயின் வித்து. யாத்ராகமத்தில் அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். லேவியராகமத்தில் நம்மை பரிசுத்தமாக்குகிற பிரதான ஆசாரியராக இருக்கிறார். எண்ணாகமத்தில் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். மேகஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் முன் சென்றவர். உபாகமத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராக இருக்கிறார். மோசே போல தீர்க்கதரிசியாக இருக்கிறார். யோசுவா புஸ்தகத்தில் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாக இருக்கிறார். நம்மை ரட்சித்து நமக்கு வெற்றியை தருகிறவர். நியாயாதிபதிகள் புத்தகத்தில் அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். ரூத்தில் நம்மை மீட்கும் உறவினராக இருக்கிறார். 1 சாமுவேலில் ஈசாயின் வேருமானவர். 2 சாமுவேலில் தாவீதின் குமாரனாக இருக்கிறார். 1 ராஜாக்களில் சாலமோனை விட பெரிய ஆட்சியாளராக இருக்கிறார். 2 ராஜாக்களில் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவானவர், ராஜாதி ராஜாவாக இருக்கிறார்.
1 நாளாகமம் மற்றும்
2 நாளாகமத்தில் நம்மை என்றென்றும் அரசாளும் ராஜாவாக இருக்கிறார். எஸ்ராவில் உண்மையுள்ள வேத பாரகன், அவரே நம்முடைய தேவாலயமாக இருக்கிறார். நெகேமியாவில் இடிந்து போனவைகளை மீண்டும் எடுத்து கட்டுகிறவர், எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கும் பலத்த மதிலாக இருக்கிறார். எஸ்தர் புத்தகத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவராக ஆண்டவர் இருக்கிறார். யோபு புத்தகத்தில் நமக்கான மத்தியஸ்தராக ஆண்டவர் இருக்கிறார். சங்கீதங்களில் அவரே நம்முடைய சங்கீதமானவர் மற்றும் நம் பாடலின் காரணராக அவர் இருக்கிறார். நீதிமொழிகளில் அவரே நமக்கு தேவ ஞானமாக இருக்கிறார். பிரசங்கியில் நம் வாழ்வின் நோக்கமானவர் அவர். உன்னத பாடலில் நம் ஆத்மநேசர் மற்றும் சிநேகிதர். ஏசாயா புஸ்தகத்தில் நித்திய பிதாவாக இருக்கிறார். எரேமியாவில் நமக்காக பரிதபிக்கிறவர், நம்முடைய குயவன். புலம்பலில் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், அவர் கிருபையுள்ளவராக இருக்கிறார். எசேக்கியேலில் உலர்ந்து போனவைகளை மீண்டும் உயிர்ப்பிக்கிறவர். தானியேலில் நித்திய நித்தியமாய் சதா காலங்களிலும் வாழ்கிறவர், நீண்ட ஆயுசுள்ளவர். ஓசியாவில் அவர் உண்மையுள்ள மணவாளன். யோவேலில் அவர் நம் அடைக்கலமாக இருக்கிறார். ஆமோஸில் அவர் விவசாயி, நம்மை நாட்டி சுத்தம் செய்து கனி தரும்படி செய்கிறவர். ஒபதியாவில் அவர் வல்லமையுள்ளவர். யோனாவில் நாம் மனம் திரும்பி வரும்போது நம்மை மன்னித்து ரட்சிக்கிறவர். மீகாவில் தேசத்தின் நீதிபதியாக அவர் இருக்கிறார். நாகூமில் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். ஆபகூக்கில் அநீதியை நீக்குகிறவர், அவர் பரிசுத்தமானவர். செஃபனியாவில் நம்மை பாதுகாக்கும் போர் வீரனாக ஆண்டவர் இருக்கிறார். ஆகாயில் உண்மையான ஆராதனையை அவர் மீட்டெடுக்கிறவராக இருக்கிறார். சகரியாவில் அவர் சேனைகளின் கர்த்தரானவர். மல்கியாவில் அவர் நீதியின் சூரியன், உடன்படிக்கையின் தேவன்.
மத்தேயுவில் அவர் யூதர்களின் ராஜா.
மார்க்கில் அவர் ராஜாவாயிருந்தும் வேலைக்காரனாய் வாழ்ந்தவர். லூக்காவில் மனுஷகுமாரன், நம்மை போல எல்லா பாடுகளையும் அவர் சந்தித்தார். யோவானில் அவர் தேவகுமாரன், அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டாலும் அவர் தேவனாக இருந்தார். அப்போஸ்தலரில் அவர் உயிர்த்தெழுந்த உலக இரட்சகர். ரோமரில் அவர் ஒருவரே தேவனுடைய நீதியாய் இருக்கிறார். அவருடைய கிருபையினால் நம்மை நீதிமானாக மாற்றுகிறார். 1 மற்றும் 2 கொரிந்தியரில் நம்மை பரிசுத்தப்படுத்தும் பரிசுத்தர். கலாத்தியரில் நம்முடைய சாபங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு விடுதலை தந்தவர். எபேசியரில் அவரே சபைக்கு தலையாயிருக்கிறார். பிலிப்பியரில் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவர் அவர். கொலோசேயரில் அவர் பரிபூரணமானவர். 1 மற்றும் 2 தெசலோனிக்கேயரில் சீக்கிரத்தில் வரப்போகும் ராஜாவாக இருக்கிறார். 1 மற்றும் 2 தீமோத்தேயுவில் தேவனுக்கும் மனிதர்களுக்கும் மத்தியஸ்தர் அவர் ஒருவரே. தீத்துவில் அவர் உண்மையுள்ளவர். பிலமோனில் அவர் ஒடுக்கப்பட்டவர்களின் நண்பன். எபிரேயரில் நமது பிரதான ஆசாரியர். யாக்கோபில் நம்மை குணப்படுத்தும் கர்த்தர். 1 மற்றும் 2 பேதுருவில் நமக்கு சிறந்த முன்மாதிரியாக முன்னோடியாக வாழ்ந்தவர். 1, 2 மற்றும் 3 யோவானில் அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் மாம்சத்தில் வந்த தேவன். யூதாவில் நம்முடைய விசுவாசத்தின் அஸ்திபாரம் அவரே. வெளிப்படுத்தின விசேஷத்தில் அவர் ஆல்பா ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமானவர். அவர் சீக்கிரத்தில் வரப்போகும் ராஜாதி ராஜா, எல்லாவற்றையும் புதிதாக்குகிறவர்.